India vs South Africa நடக்க போறது cricket இல்ல, ஹெவி வெயிட் குத்துச்சண்டை. தென்னாப்பிரிக்கா கோச் பரபரப்பு பேட்டி. டெஸ்ட் cricket விளையாடுவதற்கு மிகவும் கடினமான நாடான தென்னாப்பிரிக்காவில் இந்திய அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ரோஹித் சர்மா தலைமையில் விளையாடுகிறது. இந்த தொடரின் முதல் போட்டி பாக்ஸிங் டே டிசம்பர் 26ஆம் தேதி செஞ்சுரியன் மைதானத்தில் துவங்குகிறது. இதற்கு அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஜனவரி 3ஆம் தேதி துவங்குகிறது. இந்திய அணியின் கடந்த தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணங்களில் 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடத்தப்படுவது வழக்கமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் ஒரு போட்டியை குறைத்து தற்பொழுது 2 போட்டி கொண்ட டெஸ்ட் தொடராக நடத்தப்படுகிறது. இது குறித்து நிறைய விமர்சனங்கள் வெளியே இருக்கின்றன. மேலும் தென்னாப்பிரிக்க அணியின் முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்களான ரபாடா மற்றும் நிகிடி இருவரும் விளையாட மாட்டார்கள் என்ற இருந்த நிலையில் தற்போது உடல் தகுதி பெற்று அணியுடன் இருக்கிறார்கள். இந்த முறை அவர்களுக்கு அதிகப்படியான வேகப்பந்து வீச்சு பலமாக ஜெரால்டு கோச் இருக்கிறார். நடக்க இருக்கும் டெஸ்ட் தொடர் குறித்து பேசியுள்ள தென்னாப்பிரிக்க பயிற்சியாளர் கான்ராட் கூறும்பொழுது, ரபாடா மற்றும் நிகிடி இருவரும் தற்போது எங்களுடன் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் போட்டியில் விளையாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு பதில் மாற்றாக நாங்கள் யாரையும் அழைக்கவில்லை. எங்களிடம் சிறந்த 15 பேர் கொண்ட அணி இருக்கிறது என்று நம்புகிறோம். ஜெரால்டு கோச்சை பொறுத்தவரை பந்து எந்த நிறமாக இருந்தாலும் அவர் செயல்படும் விதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்தியா இங்கு டெஸ்ட் தொடரை வென்றதில்லை என்கிற சரித்திர சாதனையை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறோம். இந்த முறை ஏதும் தவறு நடக்காமல் பார்த்து கொள்ளவும் விரும்புகிறோம். இந்த தொடரை பொறுத்தவரையில் சற்று அதிக அழுத்தமானது. காரணம், 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் மட்டுமே நடக்கிறது. நீங்கள் முதல் போட்டியில் தோற்றுவிட்டால் அதிக அழுத்தம் உருவாகிவிடும். அதேபோல் முதல் டெஸ்ட் போட்டியை வென்றுவிட்டால் இந்த தொடரை இழக்கவும் முடியாது. எனவே ஒரு ஹெவி வெயிட் குத்துச்சண்டை போலத்தான் இருக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார்.